ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எளிமையாக்குனதெல்லாம் எதையெல்லாம் அகற்றினோமோ அதெல்லாம் மீண்டும் புழக்கடை வழியில், பக்கவாசல் வழியில் நுழைஞ்சிருச்சு. இதனை நேரடியாக நான் அறிவேன். தொழில்நுட்பத்தை நம்முடைய விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. அணு ஆயுதத்தில் அதற்கு ஈடான தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஜவுளி செய்கிறது, ஆயத்த ஆடை செய்கிறது, இதற்கான தொழில்நுட்பத்தை நம்ம விஞ்ஞானிகளால் உற்பத்தி செய்ய முடியாதா? முடியும். ஆனால் அது அரசு முயற்சி எடுக்கணும்.
அகில இந்திய புரொபஷனல் காங்கிரஸ் சார்பில் India let spin the Chakra again என்ற கருப்பொருளுடன் ஜவுளி உற்பத்தி நிறுவனங்களுடனான கலந்துரையாடல் நிகழ்வு kovai ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் ப சிதம்பரம், அகில இந்திய புரொபஷனல் காங்கிரஸ் சேர்மன் பிரவீன் சக்கரவர்த்தி, பொருளாதார நிபுணர் ரதின் ராய் ஆகியோர் பங்கேற்றனர். kovai மற்றும் tiruppur உள்ளிட்ட பிற மாவட்டங்களைச் சேர்ந்த ஜவுளி மற்றும் ஆடை உற்பத்தி நிறுவனங்கள், சிறு குறு தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் என நூற்றுக்கணக்கானோர் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். இந்தியா எவ்வாறு ஜவுளி ஏற்றுமதியை அதிகரிப்பது, ஜவுளி மற்றும் ஆடை உற்பத்தி துறையில் எவ்வாறு வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பது என்பது குறித்த விரிவான கலந்துரையாடல் இடம்பெற்றது. பங்கேற்பாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த ப சிதம்பரம்,
நண்பர்களே, எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய நிலையில் நான் இல்லை. எல்லா கேள்விகளையும் உள்வாங்கிக் கொண்டு உடனடியாக தீர்வு செய்யக்கூடிய நிலையிலையும் நான் இல்லை. ஆனால் பொதுவாக இரண்டு மூன்று குறைபாடுகள் எனக்கு மனதிலே பதிந்தன. ஒன்று, நம்முடைய ஜவுளித்துறையில், மேலாடை துறையில், ஆயத்த ஆடை துறையில் நான் தெரிந்தவரை புரிந்தவரை, நீங்கள் சொன்னதை நான் கேட்டவரை ஏறத்தாழ இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக எந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தினோமோ அதைத்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். The garment industry in India does not seem to have upgraded its technology and ways of functioning.
இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒரு காரணம், ஒரு நண்பர் பேசினார், அவருடைய பார்வை எனக்கு புரியுது, அவருடைய பார்வையில் எனக்கு அனுதாபம் இருக்குது. குறு சிறு தொழில்களை பாதுகாக்கங்கிறார். குறு சிறு தொழில்களை, மைக்ரோ அண்ட் ஸ்மால், பாதுகாக்கத்தான் வேண்டும். ஆனால் அவர்களால் ஏற்றுமதி செய்ய முடியாது. ஏற்றுமதி உலகத்தில் போட்டி போட முடியாது. ஆக குறு சிறு தொழில்கள் நாங்கள் ஏற்றுமதியில் போட்டியிட வேண்டும் என்றால் அதெல்லாம் பகல் கனவு. குறு சிறு தொழில்கள் உள்நாட்டு வர்த்தகத்தில், உள்நாட்டு சந்தையில் தான் குறு சிறு தொழில்களுடைய பொருள்களை விற்க முடியும். ஏற்றுமதி என்று வந்துவிட்டால், உலக சந்தை என்று வந்துவிட்டால், முதல்ல டெக்னாலஜி, தொழில்நுட்பம், அடுத்தது ஸ்கேல், அளவு. இரண்டும் இல்லாமல் நீங்கள் ஏற்றுமதி உலகத்தில் போட்டி போட முடியாது. ஆக முதலிலே நான் உள்வாங்கிக் கொண்டது, ஏறத்தாழ இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக இருந்த தொழில்நுட்பம் தான் இன்றைக்கும் இருக்குது. அது மாறணும். ஒன்று. ரெண்டு, ஜவுளித்துறையில் மட்டுமல்ல, பல துறைகளில் பல துறைகளில் மீண்டும் கட்டுப்பாடு அமலுக்கு வந்திருக்கிறது. Control has crept into many, many industries. Reserve வங்கியுடைய விதிகளாக இருக்கட்டும், கம்பெனி சட்டத்தினுடைய விதிகளாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸ் சட்டத்தினுடைய விதிகளாக இருக்கட்டும், D G F T, Director General of Foreign ட்ரேடுடைய விதிகளாக இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எளிமையாக்குனதெல்லாம், எதையெல்லாம் அகற்றினோமோ அதெல்லாம் மீண்டும் புழக்கடை வழியில், பக்கவாசல் வழியில் நுழைஞ்சிருச்சு. இதனை நேரடியாக நான் அறிவேன். வழக்கறிஞர் என்ற முறையில் பல விதிகளை நான் பார்த்திருக்கிறேன். Control has crept into the industry. அதற்கு காரணம் அரசுடைய விழிப்புணர்வு குறைவு. நீங்கள் அதிகாரிகளை அழைத்து ஒரு பத்து விதிகளை எழுதுன்னு சொன்னால், அண்டர் செக்ரட்டரியில் எழுத ஆரம்பித்து செயலாளருக்கு வரும் வரை பத்து விதிகள் என்பது முப்பது விதிகளாக மாறிடும். ஒவ்வொருவரும் தன்னுடைய பங்களிப்பு வேணும். Every officer will say, I have to contribute to this rules and regulations, and he will add a rule and a regulation. மேலே இருக்கிறவங்க, அமைச்சர்களாக இருக்கவங்க, அதிகார வர்க்கத்தை சாராதவர்கள் விழிப்புணர்வோடு இருந்தால் தான் இந்த விதிகளை குறைக்க முடியும். இப்போ பதிமூணு சதவீதம் சுங்கவரி கூடியிருக்கு நான் சொன்னேன். அதை ஏறத்தாழ எல்லாரும் ஒப்புக்கொள்கிறீங்க. சுங்கவரி கூடியிருக்கு. Average customs tariff is increased in this country. ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் பதவியிலிருந்து விலகிய போது ஓவரால் ஆவரேஜ் கஸ்டம்ஸ் டேரிஃப் எட்டு சதவீதம் தான். இன்றைக்கி என்ன கஸ்டம்ஸ் டேரிஃப்னு பாருங்கள். பல துறைகளில், ஜவுளித்துறையில் பதிமூணு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. பதிமூணு சதவீதம் சராசரி சுங்கவரி கூடியிருந்தால் போட்டி போட முடியாது, ஏற்றுமதியில் போட்டி போட முடியாது. ஆக இரண்டாவது காரணம் கண்ட்ரோல்கள். அதை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரும் அவர்களுடைய குறைகளை சொன்னீங்க. இந்த கட்டுப்பாடு இருக்குது, அந்த கட்டுப்பாடு இருக்குது, தொழில்நுட்பத்தை இங்கேயும் அவர்கள் உருவாக்குவதற்கு வாய்ப்பளிக்கவில்லை, வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிறதுக்கு வாய்ப்பளிக்கலைன்னு ஒரு அம்மையார் அவர்கள் சொன்னார்கள். அதுக்கு காரணம் அந்த கட்டுப்பாடு தான். கட்டுப்பாடுகள் நிறைந்த ஒரு பொருளாதாரம் உலகத்தில் போட்டி போ போட்டி பொருளாதாரமாக வர முடியாது. அது நான் இரண்டாவதாக புரிந்து கொண்ட பாடம். மூன்றாவது, இங்கே ஒரு நண்பர் சொன்னார், நீங்கள் சொன்ன எண்கள் எனக்கு முழுமையாக ஞாபகம் இல்லை. tiruppur இல் எத்தனை ஏற்றுமதியாளர்கள் இருக்காங்க? ரெண்டாயிரத்தி எட்டுநூறு பேர் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர் ஏற்றுமதியாளர்கள். மொத்த ஏற்றுமதி tiruppur லேருந்து இருபத்தி எட்டாயிரம் கோடியா? முப்பத்தி ஏழாயிரம் கோடி. ஆக ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏற்றுமதியாளர்கள், முப்பத்தி ஏழாயிரம் கோடி.
அதில் எத்தனை பேர் இருபதனாயிரம் கோடி பண்ணுறாங்க? நூறு பேர் இருபதனாயிரம் கோடி பண்ணுறாங்க. நூறு பேர் இருபதனாயிரம் கோடினா ஒருத்தர் இரநூறு கோடி தான் பண்ணுறார் சராசரியாக. இரநூறு கோடி என்பது கூட உலக சந்தையில் போட்டி போடக்கூடிய அளவல்ல, ஸ்கேல் அல்ல. அது ஒரு ஒருவர் இருக்கட்டும். ஆக எஞ்சியுள்ள ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் பதினேழாயிரம் கோடியா பதினேழாயிரம் கோடி ஏற்றுமதி பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் பதினேழாயிரம் கோடினா ஒருத்தர் அஞ்சு கோடி, ஆறு கோடி, பத்து கோடிக்கு கீழே. பத்து கோடிக்கு கீழே ஏற்றுமதி பண்ணால் எப்படி ஏற்றுமதி உலகத்தில் நீங்கள் போட்டி போட முடியும்? இதெல்லாம் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். Technology, scale, labour intensive. இங்கே ஊழியர்களை பற்றி யாரும் சொல்லலை, தொழிலாளர்கள் பிரச்சனையை பற்றி யாரும் சொல்லலை. எனக்கு தெரியும், ஜவுளித்துறையில், tiruppur இல் ஆயத்த ஆடை துறையில் என்ன நிலைன்னு எனக்கு தெரியல. ஜவுளித்துறையில் இன்று பெரும்பகுதி கேஷுவல் லேபர், பர்மனன்ட் லேபரே கிடையாது. மிக மிக பெரும்பகுதி பெண்கள், மிக மிக பெரும்பகுதி ஒரிசா, ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர், பீகார்லேருந்து வரக்கூடிய பெண்கள். நாள் ஒன்றுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அறநூறுரூவா சம்பளம், மூன்று ஆண்டுகள் ஒப்பந்தம், மூன்று ஆண்டுகள் கழித்து கையில் ஐம்பதனாயிரம், எழுபதனாயிரம், எண்பதனாயிரம் ரொக்கமாக எடுத்துக்கிட்டு சொந்த ஊருக்கு போயிடுறாங்க. ஆக தொழிலாளர் சட்டங்கள் தான் தடை என்பதை நான் ஏற்றுக்கொள்ளதே கிடையாது. அன்னைக்கும் ஏற்றுக்கொண்டது கிடையாது, இன்றைக்கும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. எல்லா தொழிலாளர்கள் சட்டங்களும் மீறப்படுது. ஆனாலும் தொழில் நடக்குது, தொழிலாளர்களும் வர்றாங்க, வேலை பார்க்குறாங்க, போயிடுறாங்க. தமிழ்நாட்டு பெண்கள் ஆண்கள் வரவில்லையே ஒன்றிய இந்தியாவில் யாரோ தொழிலாளி வர்றாங்க. ஆக தொழிலாளர் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொன்னதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது, டெக்னாலஜி ஒரு பெரிய பிரச்சனை, கண்ட்ரோல் ஒரு பெரிய பிரச்சனை. இந்த ரெண்டும் பெரிய பிரச்சனைகள் தான். இதை அரசு தான் தீர்வு காண வேண்டும். மூன்றாவது, ஒரு நண்பர் சொன்னார், முதலீடு வேணும். இப்போ சந்திர மண்டலத்துக்கு விண்வெளியை உற்பத்தி, விண்கலத்தை உற்பத்தி செய்ய முடியுது. அது நுணுக்கமான உற்பத்தி. ஒரு சின்ன பிழை இருந்தால் கூட விண்கலம் வானுலகத்துக்கு அனுப்ப முடியாது. ஒரு சின்ன பிழை இருந்தால் கூட அந்த விண்கலம் தோல்வி அடைந்துவிடும். அந்த அளவுக்கு நுணுக்கமான தொழில்நுட்பம் நம்முடைய விஞ்ஞானிகளால், பொறியாளர்களால் செய்ய முடியுது. ஆனால் அந்த அம்மையார் சொன்னதை, அந்த போன்ற மிஷினை உற்பத்தி பண்ண முடியலைங்கிறத நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை செய்ய முடியும், அரசு தான் முன் வரணும், தனியார் செய்ய முடியாது. அதை எலான் மஸ்க் மாதிரி யாராவது ஒருத்தர் தனியார் வந்து அமெரிக்க நாசாவுக்கு ஈடாக ஒரு விண்கலத்தை அனுப்பலாமே ஒழிய அதெல்லாம் அபூர்வமான நிகழ்வுகள். அரசு தான் அதை செய்ய முடியும். எல்லா நாடுகள்லையும் அரசு தான் செய்யுது. சீனாவில், ரஷ்யாவில் அரசு தான் அதை செய்யுது. அரசு தான் இந்தியாவுடைய தொழில்நுட்பத்தை கணிசமாக உயர்த்தணும். உலகத்தில் இருக்கிற தொழில்நுட்பத்துக்கு ஈடான தொழில்நுட்பம் இங்கே வேண்டும். அதை செய்ய முடியுது. விண்வெளி ஆராய்வில் அதற்கு ஈடான தொழில்நுட்பத்தை நம்முடைய விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. அணு ஆயுதத்தில் அதற்கு ஈடான தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஜவுளி செய்கிறது, ஆயத்த ஆடை செய்கிறது, இதற்கான தொழில்நுட்பத்தை நம்ம விஞ்ஞானிகளால் உற்பத்தி செய்ய முடியாதா? முடியும். ஆனால் அது அரசு முயற்சி எடுக்கலை. அது பெரிய குறை. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், அரசு தான் அதை செய்ய முடியும், அரசு தான் அதுக்கு முதலீடு போட முடியும். அந்த முதலீட்டில் உடனடியாக லாபத்தை ஈட்ட முடியாது. லாபத்தை நினைத்து முதலீடு செய்தால், விஞ்ஞான தொழில்நுட்பத்தில் லாபத்தை நினைத்து முதலீடு செய்தால் யாரும் முதலீடு செய்ய மாட்டாங்க. ஒரு வேக்சின் தயாரிக்கிறதுக்கு பல மாலிக்யூல்களை பயன்படுத்தணும், பல தோல்வி அடையும். ஒரு மாலிக்யூல் தான் கடைசியில் ஒரு மருந்தை உற்பத்தி பண்ணுறதுக்கு பயன்படும். அரசு தான் அதை செய்யணும். அரசு செய்யலைங்கிறது நம்முடைய துர்பாக்கியம். ஆனால் அரசுக்கு குரல் கொடுக்க முடியுமே ஒழிய, இதை போன்ற கூட்டங்களில் கேட்க முடியுமே ஒழிய, அரசு செய்ய வேண்டியதை நான் ஒன்றும் சொல்ல முடியாது. நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் தொழில்நுட்பம், ஸ்கேல் ரெண்டும் பெரிய தடைகளாக இருக்கின்றன. இந்த தடைகளை நீக்குவதற்கு முயற்சி எடுப்போம். நீங்களும் முயற்சி எடுக்க வேண்டும். எங்களால் இயன்ற வரையில் நாங்களும் முயற்சி எடுப்போம். நன்றி, வணக்கம்.